அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரேண்டமான விலாக் தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பிரியாணி மசாலா அண்ட் மீன் மசாலா ரெண்டுமே செஞ்சு காட்டியிருந்தேன். அதில் வந்துட்டு மீன் குழம்பு பண்ணி காட்டியிருப்பேன், ஆனால் பிரியாணி இல்லை. அண்ட் இந்த வீடியோவில் அந்த மசாலா வச்சு எப்படி டேஸ்டியான பிரியாணி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிரியாணி பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அரைச்சி எப்போவுமே வச்சுருப்பேன் வீட்டில், அது காலி ஆயிடுச்சு. அரை கிலோ இஞ்சி அரை கிலோ பூண்டு ரெண்டுமே கரெக்டான ரேஷியோவில் தான் போட்டு அரைப்பேன். சில பேர் வந்துட்டு இஞ்சி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவாங்க. இஞ்சி ரொம்ப காரமாக போச்சுன்னா அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ஒத்துக்கிறாது. நான் எப்போவுமே ரெண்டுமே ஈக்குவலான குவான்டிட்டியில் தான் போடுவேன். அண்ட் அரைக்கும் போது கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்பேன். ரெண்டு பேட்சாக போட்டு நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அண்ட் நம்ம பிரியாணி சமைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் அதுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய ப்ரிப்பரேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் எல்லாமே ஓரளவுக்கு பண்ணி முடிச்சிட்டேன். கரெக்டாக இந்த நேரம் பார்த்து கேஸ்மே எனக்கு காலி ஆயிடுச்சு. முன்னாடிலாம் கேஸ் எனக்கு மூணு மாதம் நாலு மாதம் வர தாராளமாக வரும். ஏன்னா அவ்வளோ ரொம்ப சேமித்து நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஆனால் இப்போ நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுனால ஷாம்பு ஃபுல் அண்ட் ஃபுல் கேஸில் வச்சு தான் நான் வந்துட்டு பேஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் health mix, weight loss powder இது எல்லாமே நம்ம கேஸில் வச்சு தான் வறுக்கிறோம். அதனால சீக்கிரமாக கேஸ் வந்துட்டு காலி ஆகிடுது. கறி வேகிறதுக்காக விசில் குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். நமக்கு எப்போவுமே ஓயாத வேலை அப்படின்னா இந்த பாத்திரம் கழுவுற வேலை மட்டும்தான். ஆனால் ரொம்ப நமக்கு லேசினஸ் வராமல் இருக்கணுன்றதுக்காக அப்பப்போ போடுற பாத்திரங்களை நம்ம வாஷ் பண்ணிடலாம். இன்னுமே நம்ம அதிகமாக பாத்திரம் எப்போ குவியும் அப்படின்னா நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக சமைக்கும் போதோ இல்லை ரொம்ப பிஸியான டைம்லேயோ குவிஞ்சிரும். ஸோ அப்படி குவியும் போது ஃபஸ்ட்டு பெரிய பெரிய பாத்திரங்களை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன பாத்திரங்களை கழுவும் போது ரொம்ப நமக்கு ஈஸியாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே மாதிரி எல்லாமே நம்மளாக இழுத்து போட்டுட்டு பண்ணாமல் வீட்டில் சின்ன சின்ன பிள்ளைங்க இருந்தாங்க, பெரியவங்க இருந்தாங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி கேட்குறது, வேறு ஏதாச்சும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக ஒரு விஷயங்களை சொல்லி ஹெல்ப்பு கேட்கலாம், தப்பே கிடையாது. நம்ம மட்டுமே இழுத்து போட்டு பண்ணும்போது தான் நமக்கு லேசினஸ் இன்னும் அதிகமாகுது. நம்மளே பார்க்கணுமே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமே நம்மளை இன்னும் சோம்பேறியாக மாற்றிடுது.
ஆனால் சில பெண்கள் இருப்பாங்க, என்னோட கிச்சனில் நான் மட்டும்தான் சமைப்பேன், வேறு யாரையுமே அலோவ் பண்ண மாட்டேன், நான் மட்டும்தான் பாத்திரம் கழுவுவேன் அப்படின்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் போடணும் எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. நம்ம உடம்ப ஃபஸ்ட்டு நம்ம பாதுகாக்கணும், அதுக்கு ரொம்ப முக்கியம். வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வேலையை நம்ம ஷேர் பண்ணணும். ஸோ பிரியாணிக்கு எல்லாமே ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபைஹா பேபிக்கு ஃபஸ்ட்டு தலை கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு பெரிய வேலை முடிஞ்சிடுச்சு. ஏன்னா இவளை குளிக்க வைக்கிறது, தலை கட்டுறது தான் எனக்கு பெரிய வேலையே. ஸோ ஃபைனலி இது என்னோடய ஃபேவரட்டு கொண்டை அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசில் அடிக்கடி எங்கள் அம்மா வந்து இப்படி தான் போட்டு விடுவாங்க. ஸோ எனக்கு நிறைய முடி இருக்கும் சின்ன வயசில், அதனால் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வீக்கெண்டில் லீவ் டைமில் போட்டுட்டு நல்லா ஊர் சுற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி ஃபைஹா பேபிக்கு போட்டு விட்டுட்டேன். ஹேரோட நுனியை வந்துட்டு நான் அடிக்கடி ஃபைஹா பேபிக்கு சின்ன வயசுலேருந்தே கட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ ரீசெண்ட் டேஸாக நான் ஹேரை வந்து ரொம்ப லாங்காக வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் ஃபுல்லாக கட் பண்ணுறதே கிடையாது. முன்னாடி மட்டும் லைட்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அது வந்துட்டு இப்போ நல்லா நீளமாக போயிடுச்சு. ஸோ அதையுமே நான் டிசைன் டிசைனாக சீவி பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. அதனால் சரி ஓகே அதையுமே லைட்டாக நம்ம கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கட் பண்ணி விட்டுட்டேன். சில பேர் வந்துட்டு வெளியில் ஹேர் கட் பண்ணுவாங்க, லாங் ஹேராக இருக்கும்போது அதை ஷார்ட்டாக மாற்றுறது, க்ராப் பண்ணுறது எல்லாமே. ஸோ சின்ன வயசுலேருந்து எல்லா ஹேர் ஸ்டைலுமே நானே தான் கட் பண்ணி விட்டுருவேன் ஃபைஹா பேபிக்கு, வெளியிலலாம் கொடுத்தது கிடையாது. ஸோ அவங்கள ரெடி பண்ணிவிட்டு அரிசி ஊற வச்சுருந்தேன், அது நல்லா ஊறிடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணியாச்சு. இது வந்துட்டு சுவரொட்டின்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் பல்லுக்குத்தி அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு ஈரல் வகை தான். இது வந்து கொஞ்சம் அந்த ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்றதுக்காக வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு இதில் ஊற்றிட்டேன். இது கொஞ்ச நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். இதுக்கிடையில் நான் வந்துட்டு பிரியாணிக்கு ஃபுல்லாக தாளிச்சிட்டு வர போகிறேன். தேங்காய் எண்ணெய், சமையல் எண்ணெய், அப்புறம் நெய் மூணுமே சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பிரியாணியெல்லாம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ சேர்த்துட்டு வெங்காயம் அண்ட் கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ப்ரௌன் கலராக ஆகட்டும். அதுக்கடையில் இந்த சுவரொட்டியை வந்துட்டு ஒரு ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்சமாக பெப்பர் அண்ட் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மூணு மட்டும்தான் சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ வெந்நீர் கொதிக்க வச்சு ஊற்றுனதுனால அதை கொஞ்சம் ஸ்மெல்ஸ் எதுவுமே வராது. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகா ஒரு மூணு நாள் பிச்சு போட்டுட்டு அப்படியே அந்த ஈரலை போட்டுற வேண்டியதான். ஸோ போட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடிடலாம். ஸோ சுவரொட்டியை ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்குள்ளே இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. அந்த தக்காளி பச்சை மிளகா சேர்த்து நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள் ரெண்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம வீட்டில் ப்ரிப்பரேஷன் பண்ண பிரியாணி மசாலா செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இதோட ரேஷியோ அளவு எல்லாமே அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி நம்ம வெளியிலேருந்து பிரியாணி மசாலா வாங்கும்போது ஒரு அரை கிலோ அரிசி, ஒரு கிலோ அரிசி அப்படின்னா பாக்கெட் பாக்கெட்டாக போடணும். அரை பாக்கெட் இல்லை ஃபுல் பாக்கெட் போடுவோம். சில பேர் ரெண்டு பாக்கெட் கூட போடுவாங்க. ஆனால் வீட்டில் தயாரித்து இந்த மசாலா ஒரு ஸ்பூன் மட்டும்தான் நான் சேர்க்குறேன். அடுத்து புதினா மல்லி, தயிர் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கறி வந்து நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு விசில் போட்டு வேக வச்சுருந்தேன். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்துருச்சுன்னா இந்த பிரியாணியில் வேகும்போது ஒரு இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஸோ சூப்பராக நல்லா சாஃப்டாக பிரியாணிக்கு கறி ரெடி ஆயிரும். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அளவு தண்ணி சேர்த்து அரிசியும் சேர்த்துக்கிறலாம். பிரியாணியை பொறுத்தவரை உப்பு எப்படி பார்க்கணுன்னா, அந்த தண்ணியை நம்ம லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நல்லா உப்பு ரொம்ப கதிப்பாக இருக்கணும். அப்போ தான் பிரியாணிக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இந்த ஈரல் வந்து மூடி போட்டுட்டு மூடி வச்சுருந்தேன். ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா தண்ணி விட்டுருந்துச்சு. அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுட்டேன். இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ சூப்பரான ஒரு ஈரல் பொரியல் கிரேவி எது வேணாலும் சொல்லிக்கிறலாம். ஸோ சிம்பிள் அண்ட் ஈஸியாக அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ஈரல் சாப்பிட்றதுனால நமக்கு உடம்புல ஹெச்பி லெவல் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அடிக்கடி நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஃபைனலாக பிரியாணி ரெடி பண்ணிவிட்டு தம் போட்டு வச்சுட்டேன். தோசைக்கல் அடியில் வச்சு மேலே வந்துட்டு குத்துக்கள் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுருந்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சூப்பரான பிரியாணி ரெடி ஆச்சு. நல்லா நீள நீளமாக அரிசி கொஞ்சம் கூட உடையலை குழையலை, செம்ம பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. நான் இதுக்கு எந்த ஒரு பவுடரும் யூஸ் பண்ணலை. என்னோடய ஹோம்மேடு பிரியாணி மசாலா மட்டும்தான் நான் யூஸ் பண்ணேன். ஸோ சைட் பை சைடில் நான் தால்ச்சாவுமே வச்சுட்டேன். அந்த வீடியோ நான் ஷூட் பண்ணலை. தால்ச்சா வந்துட்டு காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. ஸோ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா புளி லாஸ்ட்டாக கரைச்சி ஊற்றிட வேண்டியதான். இது ஃப்ரீசரில் வச்சதுனால கட்டியாக இருக்குது, அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நேரத்தில் அப்படியே மெல்ட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நம்மளோட ப்ரிப்பரேஷனுக்கு வந்தாச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்துட்டு hair oil batch fresh batch ready பண்ணிகிட்டு இருந்தோம். அது ஃபுல்லாமே காலியாகி இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ வந்துட்டு ரீசண்டாக நம்ம மலேசியாவுக்குமே நம்ம ரீசெல்லிங்க்காக அனுப்பி கொடுத்துட்ருக்கோம். அதனால் அவங்க பல்காக கேட்டிருக்காங்க. அதனால எப்போவுமே பண்ணுறதை விட இப்போ கொஞ்சம் இன்னும் அதிகமான அளவு பேட்சில் நம்ம இந்த ஹெர்பல் சூப்பர் க்ரோத் ஆயில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ அதற்கான ஹெர்பல்ஸ் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா காய வச்சுட்டா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக காஞ்சிருச்சு. ஸோ அதை எல்லாத்தையுமே பவுட்ரு அரைக்கிறதுக்காக இப்போ நான் ரைஸ் மில்க்கு கொடுத்து விட போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு செம்ம அறிவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்துட்டு மெசேஜ் போட்டிருந்தாங்க. எனக்கு வந்துட்டு நாற்பத்தி ஏழு வயசாகுது, எனக்கு முடி ரீக்ரோத் ஆகும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் தான் வாங்கி யூஸ் பண்ணேன். ஆனால் ஆச்சரியமாக இருக்குது, எனக்கு ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகி குட்டி குட்டி புது முடி எனக்கு வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஏன் நம்மளுடைய ஹேர் ஆயில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குது அப்படின்னா, நம்ம சேர்க்கக்கூடிய ஹேர்ப்ஸு அவ்வளோ பர்ஃபெக்டான ஹேர்ப்ஸ் நம்ம சேர்க்குறோம். ஸோ முப்பது வகையான ஹேர்ப்ஸ் சேர்க்குறோம். முப்பதுக்கு மேலேயே இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம். அடுத்து ஸ்கின் ஒயிட்னிங் ஃபேஸ் பேக்குக்கு ப்ரிப்பரேஷன். அதாவது ஒவ்வொரு ப்ரிப்பரேஷனுமே ஒவ்வொரு டைம் தான் நான் முடிச்சிட்ருப்பேன். இப்போ ஹேர் ஆயிலுக்கு நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா அடுத்து ஸ்கின் ஒயிட்னிங் ஃபேஸ் பேக்குக்கு ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ண ஆரம்பிப்பேன். எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் பண்ண முடியாது. ஏன்னா என்னோடய வீடு வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வீடு தான். ஸோ எனக்கு வந்து வெயில் எந்த ஸ்பேஸில் கிடைக்குமோ அந்த இடத்துல மட்டும்தான் நான் போய் என்னோடய திங்ஸை வந்துட்டு காய வைக்க முடியும். ஏன்னா எனக்கு மொட்டை மாடியில் போய் காய வைக்கிறதுக்கும் வசதியும் இல்லை.
அதனால ஒவ்வொரு பேட்சாக நான் ரெடி பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ ஸ்கூல் டைமில் நான் மட்டும் தான் வேலை பண்ணுவேன். ஆனால் ஸ்கூல் லீவாக இருக்குது அப்படிங்கிற போது என்னுடைய பசங்கள்லையுமே இல்லை ஃபைஹா பேபியுமே ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுப்பேன். ஸோ ஃபைஹா பேபி அவளால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன ஹெல்ப்புமே எனக்கு பண்ணிப்பாள். ஏன்னா நம்ம பிள்ளைங்க நம்ம பக்கத்துலேயே இருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுதான் நம்மளுடைய குழந்தைங்களுக்குமே மனசில் பதியும். நம்ம சுறுசுறுப்பாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு ஒர்க்குக்கு போகிறோம் அப்படின்னா அவங்களோட மைண்ட்லேயுமே சரி நம்மளும் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தோணும். அதே நேரத்தில் நம்ம ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணிட்டு சோம்பேறித்தனமாக இருந்தோம் அப்படின்னா நம்மளை மாதிரியே தான் நம்ம பிள்ளைங்களும் வரும். ஸோ நம்மளோட எண்ணங்கள் மாறுறது மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் மாறுறதில்ல, நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கையும் மாறும். ஸோ டோட்டல் ஃபேமிலியுமே நம்ம எண்ணத்தால் மாறும். ஸோ எப்போவுமே பாசிட்டிவாக மட்டுமே திங்க் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக எப்போவுமே ஹெல்த்தியாக இருங்க. அடுத்ததாக நம்ம ஹேர் ஆயிலுக்கு அரைக்கி கொடுத்தா நமக்கு ஹெர்பல்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி கிடச்சாச்சு. இந்த பவுடருக்குள்ளே முப்பது வகையான ஹெர்பல்ஸ் ஒளிஞ்சிருக்கு. அதோட இயற்கையான குணங்கள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த ஒரு ஹேர் ஆயில் நமக்கு ரெடி ஆகிறதுக்கு பதினஞ்சு டு இருபது நாள் வரை எடுக்கும். ரொம்ப அவசரமாக ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னு கேட்டாலாம் என்னால் ரெடி பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ ஸ்லோவான இன்ஃப்யூஷனில் தான் நான் இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சீக்கிரமாக உடனே ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் எல்லா ஹெர்பல்ஸையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அதை அப்படியே கஸ்டமருக்கு அனுப்புனா அது ஒரு ஹேர் ஆயில் மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது சில பேருக்கு ரிசல்ட் கிடைக்கும், ஆனால் முக்கால்வாசி பேருக்கு ஹேர் ரொம்ப ரொம்ப லாஸ் ஆகும். எதனால நம்ம கொதிக்க வைக்கிற ஆயிலை தலையில் தேய்க்கும் போது லாஸ் ஆகுதுன்னா, தேங்காய் எண்ணெய் அப்படின்றது அதில் ஒரு உயிர் சத்து இருக்குது. அந்த உயிர் சத்து தான் நம்மளுடைய ஹெர்பல் கூட சேர்ந்து இன்னும் நமக்கு டபுள் பெனிஃபிட் கொடுக்குது. ஸோ அந்த தேங்காய் எண்ணெயை கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னா அந்த தேங்காய் எண்ணெயில் உள்ள உயிர் சத்து எல்லாமே அப்படியே அழிஞ்சு போயிடும். நமக்கு பெனிஃபிட் அப்படின்றது கொஞ்சம் கூட கிடைக்காது. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கணுன்றதுக்காக இவ்வளோ மெனக்கெட்டு நான் இந்த விஷயம் பண்ணிகிட்ருக்கேன். சரி, இவ்வளோ முப்பதுக்கு மேலே ஹெர்ப்ஸ் எல்லாம் சேர்க்குறீங்க, உங்களோட ஹேர் ஆயிலோட ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படின்னு நினைப்பீங்க. ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் நம்மளுடைய ஹேர் ஆயில். நிறைய பிராண்ட்லாம் இருக்காங்க, அதிகமான ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. பட் அந்த மாதிரியான ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால எல்லா மக்களுக்குமே நம்ம ப்ராடக்ட் கிடைக்கணுன்றதுக்காகத்தான் இவ்வளவு அஃபோர்டபுள் ரேட்டில் நான் கொடுக்குறேன். ஸோ நம்மளோட ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ப்ளீஸ் கால் பண்ணாதீங்க, யாருமே கால் பண்ணாதீங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ரிசூஸ் ஆர்கானிக்கில் அடுத்த ப்ராடக்ட் ஒன்று லான்ச் பண்ண போகிறோம். இந்த பொருள் தான் அந்த ப்ராடக்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்க போகுது. இதோட பேர் மஞ்சிஸ்தா. மஞ்சிஸ்தாவோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ். எதெல்லாம் ஹை குவாலிட்டியாக சூப்பரான ரிசல்ட் கொடுக்குதோ அதெல்லாம் தேடி தேடி அதை ப்ராடக்டாக மாற்றி கொடுக்குறதா ரிசூஸ் ஆர்கானிக்கோட வேலை. ஸோ அடுத்து என்ன ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு கெஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.